உங்களுக்கு ஒரு முத்தான வேட்பாளர் கிடைச்சிருக்காரு. உங்கள் மண்ணில் பிறந்த அண்ணன் பத்திரக்கோட்டை தங்கம் அவர். ஸோ நம்ம வட மாவட்டத்தோட அழகு அழகியலை, முந்திரி முந்திரி தோட்டத்து அரசியலை, நம்ம வட மாவட்ட கதைகளை சினிமாவில் கொண்டு வந்த முதல் தங்கம் அண்ணன் தான். எல்லாரும் அழகி, சொல்ல மறந்த கதை, ஒன்பது ரூபாய் நோட்டு, பள்ளிக்கூடம் போன்ற படங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் முன்னோடி மூத்தோர். ஸோ சினிமாலே வந்து அண்ணன் வந்து என்ன பேர் எடுத்திருக்காரு அப்படின்னா ஒளி ஓவியர். உங்களுக்கு நீங்கள் அவர் அண்ணனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்காக ஒரு ஒரு சிற்பி மாதிரி இந்த ஊரில் இருப்பார். அவரோட சொந்த மண் இது. இவரை தவிர இந்த மண்ணில் இருக்க பிரச்சனைகளை ஆழமாக பேசின மனிதரை நான் பார்க்கல. எத்தனை கட்டுரைகள், எத்தனை ஸ்பீச், எத்தனை இடத்துல தைரியமாக அவரோட சினிமா பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு இந்த மண்ணுக்காக பல அரசியல்களை எதிர்த்து பேசியிருக்காரு. இன்னைக்கு உங்களுக்கு வேட்பாளராக வந்திருக்காரு. இங்கே தானே புயல் வந்தப்போ உங்களுக்காக அவரே தன்னோட சொந்த செலவில் ஒரு ஆவணப்படம் எடுத்து அதை மத்திய அரசு வரைக்கும் கொண்டு போய் இரநூறு கோடி ரூபாய் நிதி அந்த கடலூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்தவர். ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நிதி அந்த கடலூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்து கொடுத்த மனிதர். அப்போ அவர் அதிகாரமும் கிடையாது, ஆட்சியும் கிடையாது. சாதாரண இயக்குனராக அவ்வளோ பெரிய வேலை பார்த்தவர். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்தா உங்களுக்காக எவ்வளோ வேலை செய்வார் இந்த மண்ணில் இருந்துன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க இப்படி ஒரு வேட்பாளர், இப்படி ஒரு ஸ்டார் வேட்பாளரை வந்து ஐயா வந்து அறிவிச்சதுக்கு. ஸோ அன்புமணி அண்ணனுக்காகவும் ஐயாவுக்காகவும் பாத பாரத பிரதமர் திரு மோடி ஐயா அவர்களுக்காகவும் அண்ணனை தேர்ந்தெடுத்து மாம்பழ சின்னத்தில் வாக்கு போடுங்க. எங்களோட முன்னோடி, எங்களுக்கு அண்ணன் மூத்தோர். ஸோ அண்ணனோட சார்பில் நான் உங்ககிட்ட வாக்கு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கிறேன். எங்கள் அண்ணனுக்காக ஓட்டு போடுங்க மாம்பழ சின்னத்தில். Thank you.
Vanni, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.